அவங்க கனவை நிறைவேற்றுறதுக்கு நீங்க உதவி செய்யணும். அவங்க கனவை நிறைவேற்றுறதுக்கு நீங்க உதவி செய்யணும். நீங்க நினைச்ச கனவெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அவனை பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் மனசுல ஆழமா போட்டு வச்சுக்கோங்க. நீங்க படிக்கிறப்ப உங்க பெற்றோர்கள் இவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருந்தா நான் எழுதி தரேன், நீங்களாம் அஞ்சாவதுக்கு மேல படிச்சிருக்க மாட்டீங்க. பல வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நாமெல்லாம் என்ன படிக்கிறோன்னே தெரியாது. உண்மையா இல்லையா? எஸ்ஸா நோவா? கரெக்ட். என்ன படிக்கிறோன்னே தெரியாது. குழந்தை என்னங்க படிக்கிறான்? அவன் வாடா என்ன படிக்கிற? ஆறாவதுப்பா. ஆறாவதான். ஏதோ பக்கத்து வீட்டு குழந்தைக்கு மெசேஜ் மாதிரி சொல்லுவார். அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம எல்லார்ட்டையும் என்ன இருந்துச்சு? பொறுப்பு இருந்தது. ஏன்? அம்மா அப்பா தர சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம் தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றுகிற மிகப்பெரிய ஆயுதம் கல்வி என்கிற உணர்வு நமக்கு இருந்தது. அடிச்சு புடிச்சு வந்து படிச்சோம். கரெக்டா? இன்னைக்கு நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஆசை பெருசாயிருச்சு. சிக்கல் அங்கதான் ஆரம்பிக்குது பெற்றோர்கள்ட்ட. ஆசை பெருசாயிருச்சு. என்ன ஆசை பெருசாயிருச்சு? தம் பையன் பெருசாகணும், தம் பொண்ணு பெருசாகணும், தம் பொண்ணு வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஆகணும், பையன் கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இது ஆசையே இல்லை எந்த பெற்றோர்களுக்கும். பெற்றோருடைய ஆசை என்ன தெரியுமா? என் சொந்தக்காரங்க மத்தியில என் குழந்தை டாப்பா வரணும். ஏன்னா சொந்தக்காரன் தான் பீஸ் கட்டுறான், சொந்தக்காரன் தான் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறான், சொந்தக்காரன் தான் மார்க் வாங்கி பார்க்கறான். பக்கத்து வீட்டுக்காரனை விட என் பொண்ணு ஒரு மார்க்காவது அதிகமாக எடுக்கணும், ஏத்து வீட்டுக்காரனை விட என் பையன் ஒரு மார்க்காவது அதிகமாக எடுக்கணும். நான் என்ன சொல்றேன், அதான் அவங்க அம்மா அழகா சொன்னாங்க. நான் தம்பிகிட்ட கூட சொன்னேன், வெங்கடேசன் தம்பிகிட்ட கூட சொன்னேன், இனி நான் பேசுறதும் நான் யோசிச்சுட்டு வந்து அம்மா பேசுறதும் கிட்டத்தட்ட ஒத்து போற மாதிரி இருக்குன்னு. ஒப்பிடவே ஒப்பிடாதீங்கன்னு அம்மா சொன்னாங்க. வைரமுத்து சொல்லுவார், ஒப்பிட்டு ஒப்பிட்டே ஓரமாய் போனவர்கள் இந்தியர்கள் பாரு. கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. உண்மையா இல்லையா? ஒவ்வொரு குழந்தைக்குமே ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. ஓஷோவோட ஞான கதைகள்னு ஒரு புத்தகம், வாய்ப்பு இருந்தா எல்லாரும் வாங்கி படிங்க. ஒரு சின்ன புத்தகம் தான் அது. அதுல ரெண்டு பசங்க பேசிக்குவாங்க. டே வீட்டில் அப்பா டார்ச்சர் தாங்க முடியலடா, ரெண்டு பேரும் ஓடி போயிடலாண்டாமா ஒரு பையன் ஃப்ரெண்டு கிட்ட. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், ஓடி போறது தெரிஞ்சா அப்பா திட்டுவாரேடா, அப்பாலாம் திட்டலாண்டா செய்வாங்க, ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு ஓடி போயிருவோம்டாமா அவன். அதுக்கு அவன் சொல்லுவான், அப்பாவெல்லாம் அடிக்கக்கூடாதுடா, நம்ம தர்மசாஸ்திரம் தானே சொல்லி கொடுத்துருக்கு, தாய் தந்தையரை அடிக்கக்கூடாதுன்னு, அப்பாவெல்லாம் அடிக்கக்கூடாதுடாம்பான். அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், அப்படியாடா, அப்பனா உங்க அப்பாவை நான் அடிக்கிறேன், என் அப்பாவை நீ அடியுமா.
எப்படி பாருங்க, அதுக்கு ஓஷோ எழுதுறாரு, குழந்தைகளுடைய உலகம் தனி உலகம், அவருடைய சிந்தனைகள் தனி சிந்தனைகள், ஒருபோதும் அதுல விஷத்தை விதைச்சிடாதீங்க என்பார். ஒருபோதும் அதுல விஷத்தை விதைச்சிடாதீங்க என்பார். நமக்கு என்னன்னா, அவன் என்ன ஆக போறான், அவன் ஆசை என்ன, அவன் கற்பனைகள் என்ன, அவன் எதை நோக்கி பயணம் பண்றான், எதை பற்றியுமே சிந்தனை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனா யோசிச்சு பாருங்க, மராட்டிய மன்னர் வீர சிவாஜின்னு எல்லாருமே சொல்றோமே, அவருடைய தாய் ஜிஜிபாய் சின்ன வயசிலிருந்து வீர கதைகளாக சொல்லி வளர்த்த காரணத்தினால் தன்னுடைய மகன் உலகத்திலேயே மிகப்பெரிய வீரனாக வந்தான். இன்னைக்கும் சிவாஜின்னு சொல்றது இல்ல, நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்? வீர சிவாஜி, சத்ரபதி சிவாஜிங்கிறோம். ஏன் அவ்வளவு பெரிய பெயர் எதனால கிடைச்சது? ஒரு தாய் தன் மகனுடைய திறமை எதுல இருக்குன்னு நம்புனாங்க. விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தரா எப்படி மாறினாரு? எப்படி மாறினாரு? அவங்க அம்மா பண்பையும் குணநலன்களையும் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால, புவனேஸ்வரி அம்மையார் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால அவருடைய வாழ்க்கை மாறுச்சு. காந்திஜி அவங்க அம்மா புத்லிபாய் வெளிநாடு போறப்ப சத்தியம் வாங்கினாங்க, எக்காரணத்தை கொண்டும் நேர்மையற்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நீ உலகத்துல எங்க வேணா போனாங்க. அம்மாவுக்கு செய்து கொடுத்த சத்தியம்தான் இறுதி வரை நான் நல்ல ஆத்மாவாக நடைபெற உதவியது என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள். விழாவிற்கு, மூன்றாவது ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்த மரியாதைக்குரிய இந்த பள்ளி கல்வி குழுமத்தை சார்ந்த சேர்மேன் அவர்களுக்கும், கரஸ்பாண்டன்ட் அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும், அகடமிக் டைரக்டர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஒருங்கிணைத்த இதயம் நிறைந்த அன்பு சகோதரி நித்யா அவர்களுக்கும், நான் இந்த மேடையிலே இருப்பதற்கு முதல் காரணம், முக்கிய காரணமாக இருக்கிற, எப்பொழுதும் என் மீது தீரா அன்புடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் கணேசன் ஐயா அவர்களுடைய புதல்வர், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தினுடைய டைரக்டர் இனிய தம்பி மரியாதைக்குரிய வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும், பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு எப்படியாவது கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றிடுவாங்க நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கிற பெற்றோர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய வளாகத்தை சுத்தப்படுத்துகிற பொற்கரங்களுக்கு சொந்தக்காரர்களான அந்த அருமையான கடைநிலை ஊழியர்களுக்கும், ஓட்டுநர்கள் உள்ளிட்ட அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் என் இதயம் நிறைந்த மாலை வணக்கங்களை சொல்லலாம் என காத்திருந்தேன்.
நோன்புக்கு முன் ஆரம்பித்து நோன்புக்கு பின் என்னை அழைத்திருக்கிறீர்கள். இது இரவு வணக்கம் நள்ளிரவு வணக்கமாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தோடு நான் என் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டே அமர்ந்திருந்தேன். நானும் பார்க்குறேன், இந்த பேரண்ட்ஸ் இன்னும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்ச பாடில்லை. ஒரு அம்மா 4 பஜ்ஜி தின்றுருக்கு, 2 சமோசா தின்றுருக்கு, கரும்பு ஜூஸையும் குடிக்குது, காப்பியும் குடிக்குது. அது வயிறு என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு அம்மா பார்சல் வாங்கிட்டு வருது, ஒரு அம்மா பேக்குக்குள்ள 2 பஜ்ஜியை போடுது. கேட்டால் குழந்தைங்க பசிக்குன்ட்டு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. எல்லாம் குழந்தைங்க எல்லாம் பின்னால சந்தோஷமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்க அம்மா அப்பா கூட இல்லை. இருந்தா கொன்னு எடுத்து விடுவாங்க. நேரா நில்லு, தலையை சீவு, பொட்டை சரியா வையி, முடிய பின்னு, தலையை வாரு, சட்டை இழுத்து விட்டுக்கோ, இன்ஷர்ட் பண்ணு, பெல்ட்டை சரி பண்ணு, டையை இழுத்து விடு, ரொம்ப சிரிக்காத, ரொம்ப பேசாத, ரொம்ப நடக்காத, ரொம்ப உட்காராத, ரொம்ப ஓடாத. அவன் மனசுக்குள்ள நினச்சிக்குவான், நீ ரொம்ப பைத்தியம் ஆயிராத. அதுங்க பாட்டு சந்தோஷமா இருக்குங்க. நான் வந்தோடனே சேர்மேன் சார் சொன்னார், சார் நீங்கள் வந்து சார் வந்து பேசினார் ஃபோனில், தம்பி ஃபோனில் பேசினார், நான் பேசினேன். சரி பேசிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் வருவீங்கன்னு நம்பவே இல்லை சார். ஏன்னா நாங்களாம் ஒரு சின்ன ஸ்கூலுனார். நான் இப்போ தான் இவ்வளோ பெரிய சின்ன ஸ்கூலை பார்க்குறேன் என் வாழ்க்கையில். அவருக்கு எவ்வளோ தன்னடக்கம் பாருங்க சேர்மேன் சாருக்கு. இது ஒரு சின்ன ஸ்கூல் சார்னார். நான் தனியாக நின்னோம்னா நானே காணாமல் போயிடுவோம் போல இருக்கு. அவ்வளோ பெரிய இடமா இருக்குது, இயற்கை சூழலோடு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அருமையான சூழல் அமைந்த ஒரு கல்வி நிறுவனம். அதை வந்து நீங்கள் வந்து மனம் நிறைய கைத்தட்டி பாராட்டலாம். ஏன் அப்படின்னா படிப்புக்கும் பள்ளி அமைந்திருக்கிற சூழலுக்கும் உளவியல் ரீதியாக நிறைய தொடர்புகள் உண்டு. ஒரு நல்ல சூழல் ஒரு நல்ல மனதை உருவாக்கும். ஒரு நல்ல மனது கவனக்குறைவு இல்லாமல் செயல்படும். கவனக்குறைவு இல்லாமல் செயல்படுகிற மனது ஆசிரியர்கள் சொல்லித் தருகிற கல்வியை அதிக கவனத்தோடு கேட்கும். அதிக கவனத்தோடு கேட்கப்படுகிற கல்வி அவனுக்கு மட்டும் அவளுக்கு மட்டும் நன்மையை தராது, அது இந்த சமுதாயத்தின் தேவையை நிறைவேற்றுகிற கல்வியாக மாறும். சூழல் அவ்வளோ முக்கியம். 2 வருஷம் கோவிட் சமயத்தில் ஆரம்பிச்சிருக்காரு சார், 2021. இந்த கொரோனா காலத்தில் ஒவ்வொரு அம்மா அப்பாவும் தான் பெத்தது எவ்வளோ நல்லதுன்னு அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு அக்கா புடவையை மூடிட்டு சிரிக்குது.
கொரோனா முடியணும்னு யார் வேண்டிக்கிட்டாங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கிற எல்லா அம்மா அப்பாவும் வேண்டிக்கிட்டாங்க. கரெக்டா பிரதர்? உண்மை, மனசாட்சி இருக்கு அவருக்கு. அந்த கொரோனா காலகட்டத்தில் தான் தெரிஞ்சுது, இவங்களையெல்லாம் சமாளிக்கிற அந்த ஆசிரியர்களை கோயில் கட்டி கும்பிட்டாலும் தகுன்னு. கவர்மெண்ட்டுக்கே தெரியாது கொரோனா எப்போ முடியும்னு. ஆனால் பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு கேட்பாங்க, சார் எப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவீங்க? இன்னும் ஆர்டர் வரல மேடம். அந்த ஆர்டர் நீங்களே போட முடியாதா? ஏன் மேடம்? சமாளிக்க முடியல சார். ரெண்டு பேர் தம்பி சிரிக்கிறான், ரெண்டு பேர் இருக்காங்க சார், ரொம்ப சேட்டையை பண்ணுறானுங்க சார். கிச்சன்லேயே இருக்கேன் சார், வெளியில் வர விட மாட்டேங்கிறானுங்க சார். இந்தா பேரண்ட்ஸ் மாதிரி தானே இருப்பாங்க குழந்தைங்களும். நீங்கள் பஜ்ஜி திங்கிறீங்க, அவன் பஜ்ஜி கேட்குறான். கரும்பு ஜூஸ் நீங்கள் குடிக்கிறீங்க, அவன் ஜூஸை கொடுங்குறான். இதே தானே தாயை போல புள்ள நூலை போல சேலம்பாங்களே, அதே மாதிரி தானே அவ்வளவும் நடந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம், கொரோனா காலகட்டத்தில் வந்து கல்வி சூழலே தலைகீழாக புரட்டி போடப்பட்டது, உண்மையா? ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம வீடு நம்ம குழந்தைங்க நாம் பார்த்துக்கிறதுக்கு சிரமமாக இருக்கு. இது நாள் வரைக்கும் ஆன்லைன் எஜுகேஷன்னா என்னன்னே தெரியாமல் இருந்த நிறைய ஆசிரியர்கள் உடனடியாக ஆன்லைன் எஜுகேஷனுக்கு அடாப்ட் ஆகி தம் வீட்டில் இருக்கிற சின்ன இடத்துல ஏதாவது ஒரு அந்த வீட்டில் இந்த, ஏன்னா ஒவ்வொரு டீச்சரும் சாரும் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஹீரோ ஹீரோயின். அதுவும் பிரைமரி எஜுகேஷன், ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் இருக்காங்க பாருங்க, குழந்தைங்கெல்லாம் அம்மா அப்பா சொன்னா கூட கேட்காது, மிஸ் சொன்னா கேட்கும். நீங்களே என்ன சொல்றீங்க, இரு டீச்சர்கிட்ட சொல்லுவாங்கிறீங்க. ஏன்? உங்களை விட நல்லவங்க டீச்சர்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. உண்மையா? டீச்சர்கிட்ட சொல்லிடுவேன், வேண்டாமா நான் செஞ்சிடறேங்கிறான். உடனே ஒத்துக்கிறான்ல, அக்செப்ட் பண்ணிக்கிறான்ல. அந்த சின்ன இடத்துல ஏதாவது ஒரு சேலையை வச்சோ துண்டை வச்சோ மறைச்சிட்டு அந்த அம்மா நின்று, இல்லை அந்த சார் நின்று ஆன்லைன் எஜுகேஷன் சொன்னார்ல, இது ரமலான், புனித ரமலான் மாதம், நோன்பு இப்பதான் திறந்துட்டு வந்து உட்காந்துருப்பீங்க நிறைய பேர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, இரவு முழுவதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட கற்பித்தல் சிறந்தது என்று சொன்னார் நபிகள் நாயகம். விடிய விடிய தொழுகிறதை விட கத்து கொடுக்கிறது மாதிரி ஒரு நல்லது உலகத்துல எதுவும் இல்லைன்னார் நபிகள் நாயகம். அந்த வேலையை செஞ்சாங்க ஆசிரியர்கள். எல்லாருமே கோவிட் சமயத்துல குழந்தைகள் மனநிலையை பற்றி கவலைப்பட்டார்கள், தொழிலை பற்றி கவலைப்பட்டார்கள், இந்த உலகம் என்ன ஆகுமோன்னு நினைச்சாங்க, இதுக்கு எப்ப விடிவு காலம் பிறக்குமோன்னு அது எல்லாரும் கவலைப்பட்டாங்க. நான் யார் தெரியுமா பத்தி கவலைப்பட்டேன்? இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கிற ஆசிரியர்கள் சமுதாயத்தை பற்றி நான் கவலைப்பட்டேன். காரணம், அவர்களுக்கும் வீடு உண்டு, அவர்களுக்கும் குழந்தைகள் உண்டு, அவர்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை உண்டு. அதை அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் உங்க வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவை தாண்டி ஆசிரியர்கள் என்பதை ஒருபோதும் இங்க இருக்கிற பெற்றோர்கள் மறந்துடாதீங்க.
என்ன விஷயம், அவங்க என்ன மேஜிக் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்க்குறேன் ஒவ்வொரு டீச்சர்ஸும் அவ்வளோ சந்தோஷமா வந்து அவங்க பிரின்சிபல் மேடம் பார்க்குறேன், இவங்க யோகால சார், இவங்க சூப்பர் சார் அப்படியே பெருமையா சொல்றாங்க. ஒவ்வொரு இதுவும் சொல்றப்பையும் அவ்வளோ சந்தோஷம், ஏதோ அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஜெயிச்ச மாதிரி. சாந்தாமணி அம்மா, நான் சொல்ல அம்மாவை பத்தி, அவர்கள் பார்த்து வளர்ந்த பிள்ளைதான் இந்த ஈரோடு மகேஷ். எனக்கு அம்மா மேல மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவ்வளோ பெரிய உழைப்பாளி, அவ்வளவு பெரிய உழைப்பாளி. இன்னைக்கு அம்மா தொட்டிருக்கிற இடம் நாம வந்து பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கும். அதற்கு பின்னாடி அவர்களுடைய 30 ஆண்டு கால உழைப்பு இருந்திருக்கிறது. ஊர் ஊராக, இரவு இரவாக ஒவ்வொரு மேடையிலும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். சாதாரண விஷயமே இல்லை. இந்த நேரத்தில் இந்த மேடையை சாந்தாமணி அம்மாவோட பகிர்ந்துக்கிறது என் வாழ்நாளில் கிடைத்த பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஒப்பற்ற பெண்மணி அவர். நான் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேற மாதிரி பேசணும்னு தான் யோசிச்சுட்டு வந்தேன். இங்கே வந்தால் பசங்கள்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ரெடியாக இருக்காங்க. உட்காந்துருக்கிறது எல்லாம் பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸுக்கு பேசுவோன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நீங்கள் பண்ணுற வேலை பெரிய வேலையாக இருக்குது ஒவ்வொரு வீட்லேயும். அம்மா சொன்னாங்க பாருங்க, கரெக்டாக சொன்னாங்க. ப்ரீகேஜி போயிட்டு வரான், அவனுக்கு இன்னும் கக்கூசே சரியாக போக தெரியாது. உச்சானா ரொம்ப முடியலமானா அடிச்சிருவான் அப்படியே. அந்த பயட்ட போய் நீ கலெக்டர் ஆகணும்டா. அம்மா கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணு, அடக்கு, அப்பதான் ஜெயிக்க முடியும். முடியலம்மா என்னால் இதை அடக்க முடியாது, ப்ளீஸ் நீ என்ன, நான் என்ன வேணா ஆயிடுறேன், இப்போ நாங்கள் விட்டுரு, இல்லைன்னா நான் விட்டுருவேங்கிறான். அந்த அளவுக்கு அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி, கலீல் ஜிப்ரான் சொன்னார், உங்கள் குழந்தைகள் எல்லாம் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் உங்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள். நீங்கள் குழந்தைகள் மீது அன்பு மட்டும்தான் செலுத்த முடியுமே தவிர உங்கள் எண்ணங்களை ஒருபோதும் அவர்களிடத்தில் திணிக்க முடியாது என்று சொன்னார் கலீல் ஜிப்ரான். என்ன அழகான வார்த்தை பாருங்க. நீங்க என்ன பண்ணும், அவங்க கனவை நிறைவேற்றுறதுக்கு நீங்க உதவி செய்யணும். அவங்க கனவை நிறைவேற்றுறதுக்கு நீங்க உதவி செய்யணும். நீங்க நினைச்ச கனவெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அவனை பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் மனசுல ஆழமா போட்டு வச்சுக்கோங்க. நீங்க படிக்கிறப்ப உங்க பெற்றோர்கள் இவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருந்தா நான் எழுதி தரேன், நீங்களாம் 5வதுக்கு மேல படிச்சிருக்க மாட்டீங்க. பல வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நாமெல்லாம் என்ன படிக்கிறோன்னே தெரியாது. உண்மையா இல்லையா?
எஸ்ஸா நோவா? கரெக்ட். என்ன படிக்கிறோன்னே தெரியாது. குழந்தை என்னங்க படிக்கிறான்? அவன் வாடா என்ன படிக்கிற? ஆறாவதுப்பா. ஆறாவதான். ஏதோ பக்கத்து வீட்டு குழந்தைக்கு மெசேஜ் மாதிரி சொல்லுவார். அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம எல்லார்ட்டையும் என்ன இருந்துச்சு? பொறுப்பு இருந்தது. ஏன்? அம்மா அப்பா தர சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம் தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றுகிற மிகப்பெரிய ஆயுதம் கல்வி என்கிற உணர்வு நமக்கு இருந்தது. அடிச்சு புடிச்சு வந்து படிச்சோம். கரெக்டா? இன்னைக்கு நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஆசை பெருசாயிருச்சு. சிக்கல் அங்கதான் ஆரம்பிக்குது பெற்றோர்கள்ட்ட. ஆசை பெருசாயிருச்சு. என்ன ஆசை பெருசாயிருச்சு? தம் பையன் பெருசாகணும், தம் பொண்ணு பெருசாகணும், தம் பொண்ணு வந்து IAS IPS IFS ஆகணும், பையன் கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இது ஆசையே இல்லை எந்த பெற்றோர்களுக்கும். பெற்றோருடைய ஆசை என்ன தெரியுமா? என் சொந்தக்காரங்க மத்தியில என் குழந்தை டாப்பா வரணும். ஏன்னா சொந்தக்காரன் தான் பீஸ் கட்டுறான், சொந்தக்காரன் தான் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறான், சொந்தக்காரன் தான் மார்க் வாங்கி பார்க்கறான். பக்கத்து வீட்டுக்காரனை விட என் பொண்ணு ஒரு மார்க்காவது அதிகமாக எடுக்கணும், எதிர்த்த வீட்டுக்காரனை விட என் பையன் ஒரு மார்க்காவது அதிகமாக எடுக்கணும். நான் என்ன சொல்றேன், அதான் அவங்க அம்மா அழகா சொன்னாங்க. நான் தம்பிகிட்ட கூட சொன்னேன், வெங்கடேசன் தம்பிகிட்ட கூட சொன்னேன், இன்னைக்கு நான் பேசுறதும் நான் யோசிச்சுட்டு வந்து அம்மா பேசுறதும் கிட்டத்தட்ட ஒத்து போற மாதிரி இருக்குன்னு. ஒப்பிடவே ஒப்பிடாதீங்கன்னு அம்மா சொன்னாங்க. வைரமுத்து சொல்லுவார், ஒப்பிட்டு ஒப்பிட்டே ஓரமாய் போனவர்கள் இந்தியர்கள் பாரு. கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்துவம் உண்டு. உண்மையா இல்லையா? ஒவ்வொரு குழந்தைக்குமே ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. ஓஷோவோட ஞான கதைகள்னு ஒரு புத்தகம், வாய்ப்பு இருந்தா எல்லாரும் வாங்கி படிங்க. ஒரு சின்ன புத்தகம் தான் அது. அதுல ரெண்டு பசங்க பேசிக்குவாங்க. டே வீட்டில் அப்பா டார்ச்சர் தாங்க முடியலடா, ரெண்டு பேரும் ஓடி போயிடலாண்டாமா ஒரு பையன் ஃப்ரெண்டு கிட்ட. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், ஓடி போறது தெரிஞ்சா அப்பா திட்டுவாரேடா, அப்பாலாம் திட்டலாண்டா செய்வாங்க, ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு ஓடி போயிருவோம்டாமா அவன். அதுக்கு அவன் சொல்லுவான், அப்பாவெல்லாம் அடிக்கக்கூடாதுடா, நம்ம தர்மசாஸ்திரம் தானே சொல்லி கொடுத்துருக்கு, தாய் தந்தையரை அடிக்கக்கூடாதுன்னு, அப்பாவெல்லாம் அடிக்கக்கூடாதுடாம்பான். அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், அப்படியாடா, அப்பனா உங்க அப்பாவை நான் அடிக்கிறேன், என் அப்பாவை நீ அடியுமா. எப்படி பாருங்க. அதுக்கு ஓஷோ எழுதுறாரு, குழந்தைகளுடைய உலகம் தனி உலகம், அவளுடைய சிந்தனைகள் தனி சிந்தனைகள், ஒருபோதும் அதுல விஷத்தை விதைச்சிடாதீங்கம்பார். ஒருபோதும் அதுல விஷத்தை விதைச்சிடாதீங்கம்பார். நமக்கு என்னன்னா, அவன் என்ன ஆக போறான், அவன் ஆசை என்ன, அவன் கற்பனைகள் என்ன, அவன் எதை நோக்கி பயணம் பண்றான், எதை பற்றியுமே சிந்தனை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனா யோசிச்சு பாருங்க, மராட்டிய மன்னர் வீர சிவாஜின்னு எல்லாருமே சொல்றோமே, அவருடைய தாய் ஜிஜிபாய் சின்ன வயசிலிருந்து வீர கதைகளாக சொல்லி வளர்த்த காரணத்தினால் தன்னுடைய மகன் உலகத்திலேயே மிகப்பெரிய வீரனாக வந்தான். இன்னைக்கும் சிவாஜின்னு சொல்றது இல்ல, நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்? வீர சிவாஜி, சத்ரபதி சிவாஜிங்கிறோம். ஏன் அவ்வளவு பெரிய பெயர் எதனால கிடைச்சது? ஒரு தாய் தன் மகனுடைய திறமை எதுல இருக்குன்னு நம்புனாங்க. விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தரா எப்படி மாறினாரு?
எப்படி மாறினாரு? அவங்க அம்மா பண்பையும் குணநலன்களையும் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால, புவனேஸ்வரி அம்மையார் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால அவருடைய வாழ்க்கை மாறுச்சு. காந்திஜி அவங்க அம்மா புத்லிபாய் வெளிநாடு போறப்ப சத்தியம் வாங்கினாங்க, எக்காரணத்தை கொண்டும் நேர்மையற்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நீ உலகத்துல எங்க வேணா போனாங்க. அம்மாவுக்கு செய்து கொடுத்த சத்தியம்தான் இறுதி வரை நான் நல்ல ஆத்மாவாக நடைபெற உதவியது என்று சொன்னார் மகாத்மா காந்தியடிகள். குழந்தைங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொன்னா போதும், அவங்க வளர்ந்துருவாங்க. நாம பெருசா குழப்பிக்கவே வேண்டாம். சிறையில் இருந்தார் நேரு. இந்திரா தன்னுடைய மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதினார். உலக புகழ்பெற்ற கடிதங்கள் அத்தனையும். நீ எப்படி நடந்துக்கணும், வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னு. ஒரு தைரியமிக்க இரும்பு பெண்மணியாக அவரை மாற்றியது. இந்திரா காந்தி பத்தி பேசுறப்ப சொல்லுவாங்க, நாடாளுமன்றத்தில் இருந்த மிகச்சிறந்த ஆண் இந்திரா காந்திம்பாங்க. நாடாளுமன்றத்தில் இருந்த கம்பீரமான ஆண் இந்திரா காந்தின்னு ஒரு பெண்ணை சொல்லுவாங்க. யாரு பண்ணது? நேரு அவர்கள் அது கொடுத்த தைரியம். நீங்க என்ன தெரியுமா தரணும் இந்த பெற்றோர்கள் அத்தனை பேருக்கு என்ன தெரியுமா நான் சொல்றேன், என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா? உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, தம்பி தோற்க பழகு, தோல்வியை கண்டு பயப்படாத. உங்க அம்மா அப்பா இப்ப இந்த வீட்டில் இருக்கோம்னா உனக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தரோம்னா வாழ்க்கையில அவ்வளவு தோல்விகளை சந்திச்சுதாண்டா வந்திருக்கோம், அதனால தோற்கிறது மனித இயல்புன்னு சொல்லி கொடுங்க. ஒன்னே ஒன்று சொல்லவா, எந்த குடும்பத்துல தோற்கிறது இயல்புன்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்களோ அந்த பையன் வாழ்க்கையில தோற்கவே மாட்டான். தோற்த்தாலும் வெற்றியை நோக்கி அடுத்தடி எடுத்து வச்சு போயிட்டே இருப்பான்.
தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணி பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்று மில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில் முயூவ விளக்க உரை. ஆராய்ந்து சேர்ந்த இனத்துடன் செயலைப் பற்றி நன்றாகத் தேர்ந்து தாமும் எண்ணிப் பார்த்துச் செய்கின்றவர்க்கு அரிய பொருள் ஒன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் தேர்ந்து கொண்ட நிர்வாகச் சுற்றத்தோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டுச் செய்பவர்க்குச் செய்ய முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சின.